நம்ம ஒட்டன்சத்திரத்தில் புதுசாக பார்க் ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்றது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பார்க்குடைய தற்போதைய நிலைமை என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்க.
ஒட்டன்சத்திரம் நகராட்சிக்கு இந்த வீடியோ மூலியமா ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, ஏன் இந்த பார்க்கை இன்னும் ஓப்பன் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்றது எனக்கு சுத்தமாக புரியல. Seventy five percentage of work அந்த இடத்துல முடிஞ்சிருச்சு எனக்கு தெரிஞ்சு. ஒரு பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க, உள்ள இருக்கிற செடி கொடி வெளியே இருக்கிற செடிகள் எல்லாம் அப்புறப்படுத்தினாலே வந்து பார்க் ரெடி ஆயிரும் ஓப்பன் ஆகிறதுக்கு. ஆனால் ஏன் இன்னும் அதை பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்றது எனக்கு இன்னுமே புரியல. முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேட்டுக்கு முன்னாடி அத்தனை தண்ணி பாட்டில், சில பாட்டிலாம் உடஞ்சிருக்கிறதையுமே நல்லா பார்க்க முடியுது. ஒட்டன்சத்திரத்தில் ஒரு விஷயம் வருது, ஒரு பார்க் வருது அப்படின்னா அதை மெயின்டைன் பண்ண வேண்டியது, அதை பாதுகாக்க வேண்டியது எல்லாமே பொதுமக்களாகிய நம்மளோட கடமை இல்லை. நம்மளே அந்த இடத்துல உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருந்தா என்ன பண்றது சொல்லுங்க. அண்ட் முக்கியமா அந்த இடத்துல வந்து இந்த பார்க் ஓப்பன் பண்ணலைனாலும் அங்கே சில்ட்ரன்ஸ் எல்லாம் வந்து விளையாடுறதை பார்க்க முடியுது. அவங்க கைகாலெல்லாம் குத்திடுச்சுன்னா என்ன பண்றது, யார் பொறுப்பேற்றுக்குவா இது எல்லாத்தையுமே? ஸோ தயவு செய்து ஒட்டன்சத்திரம் நகராட்சி இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வாங்க. சீக்கிரமா இந்த பார்க்கை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணி ஒரு செக்யூரிட்டி அப்பாயிண்ட் பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா இருக்கும். அதை மெயின்டைன் பண்ணுங்க. இது எல்லாத்தையுமே வந்து ஒட்டன்சத்திரம் மக்கள் சார்பாகவும் Oddanchatram Vlogs சார்பாகவும் ஒரு கோரிக்கையாக அவங்க இடத்துல நாங்கள் வச்சுக்கிறோம்.